139ஆம் ஆண்டு வெடியப்பன் ஆலயத்தில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உற்சவ திருவிழா. திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் அமைந்துள்ள வெடியப்பன் ஆலயத்தில் 139ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கொடியேற்றுதல் தொடங்கி விரதமிருந்து காப்பு கட்டுதல், ஆலயத்தில் வேண்டுதலின் பேரில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு வெடியப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு அருள் பெற்று சென்றனர். இவ்வாலயத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல சுற்றுப்புற கிராமங்களில் மாரியம்மன் ஆலயத்தில் பூக்கரகம் எடுத்து திருவீதி உலா நடைபெற்றது. விழாவில் பக்தர்கள் வேண்டுதலின் பேரில் மாவிளக்கு எடுத்து ஊர்வலமாக சென்று வேண்டுதலை நிறைவேற்றினர். அதேபோல இன்று வெடியப்பன் உற்சவ திருவிழாவில் வெடியப்பன், சேசியம்மன், நாச்சியம்மன், குதிரை வாகனம் போன்ற பல்வேறு உற்சவ திருவீதி உலா நடைபெற்றது. வெடியப்பன் ஆலயத்தில் புறப்பாடு செய்து பெரிய மண்டவாடி, சின்ன மண்டவாடி, சின்ன பொன்னேரி, பெரிய பொன்னேரி, முத்தையூர் ஆகிய கிராமங்களுக்கு சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதலின் பேரில் ஆடு கோழி பலியிட்டு வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவீதி உலாவின் போது பட்டாசுகள் வெடித்து ஆரவாரத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பெண் குழந்தைகள், பெரியவர்கள் என குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோல பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெற்று சென்றனர். வைகாசி திருவிழாவை முன்னிட்டு அரிவேளூர் மகாமாரியம்மன் ஆலய 27ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் அரிவேளூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த மகாமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆண்டு வைகாசி பெருவிழா கடந்த 10 தினங்களுக்கு முன்பு காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 27ஆம் ஆண்டு தீமிதி உற்சவம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காவிரி ஆற்றின் கிளை நதியான கடலாழி ஆற்றின் கரையிலிருந்து சக்தி கரகம் ஊர்வலமாக புறப்பட்டு வந்தது. வீடுகள் தோறும் சக்தி கரகத்திற்கு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் சக்தி கரகம் வந்தவுடன் விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு சுவாமி மாரியம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்திலும் மாவடி ராமசுவாமி சிம்ம வாகனத்திலும் திருவீதி உலா காட்சியளித்தார். வைகாசி பெரும் திருவிழாவை முன்னிட்டு புகழ்பெற்ற கரூர் மாரியம்மன் ஆலயத்தில் கம்பம் போடும் நிகழ்வுடன் தொடங்கிய நிகழ்ச்சி நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் சுவாமியின் திருவீதி உலா நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி நேற்று மாரியம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்திலும் மாவடி ராமசுவாமி சிம்ம வாகனத்திலும் ஆலயத்திலிருந்து மேளதாளங்கள் முழங்க புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பிறகு மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. ஆலயம் வந்த மாரியம்மன் மற்றும் மாவடி ராமசுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்ட பிறகு திருவீதி உலா நிறைவு பெற்றது.
கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு வெள்ளி சிம்ம வாகன திருவீதி உலா காட்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் வழியெங்கிலும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை மாரியம்மன் ஆலய பரம்பரை அறங்காவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். பத்தலகுண்டுவில் பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி மாத திருவிழா. முத்து பல்லக்கில் தேவராட்டம், நாதஸ்வரம் முழங்க அம்மன் விடிய விடிய பவனி. அம்மனுக்கு நாணயத்தால் ஆன மாலை, 61 பச்சை காய்கனிகளை வைத்த அபிஷேகம், பக்தர்கள் தரிசனம். திண்டுக்கல் மாவட்டம் பத்தலகுண்டுவில் பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி மாத திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி 25 நாட்களாக வத்தலகுண்டு பகுதியில் உள்ள தெருக்கள், வணிக நிறுவனங்களில் மண்டகப்படி அம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான அம்மன் புஷ்ப பல்லக்கில் பவனி, பால்குடம், தீச்சட்டி, மாவிளக்கு ஆகிய வைபவங்கள் நடைபெற்றது. இறுதி நாளான இன்று ஸ்ரீ முத்துமாரியம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு முத்து பல்லக்கில் வான வேடிக்கை, தேவராட்டத்துடன் நாதஸ்வரம் முழங்க அம்மன் ஊர்வலமாக கோவிலிலிருந்து புறப்பட்டு பீலிஸ்புரம் மெயின் ரோடு, மார்க்கெட் வீதி, கடைவீதி உள்ளிட்ட நகர்ப்பகுதிகளில் அம்மன் எழுந்தருளி விடிய விடிய பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அம்மன் வரும் வழியில் வணிக நிறுவனங்கள் மற்றும் வீடுகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு காளியம்மன் கோவில் பொதுமக்கள் சார்பாக நாணயத்தால் ஆன மாலை அம்மனுக்கு அணிவித்துள்ளனர். மேலும் 61 பச்சை காய்கறிகளை கொண்டு அபிஷேகம் செய்தனர். வெளியூர்களிலிருந்து வந்த பக்தர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அம்மனை வணங்கி அருள் பெற்று சென்றனர். ஏராளமான வீடுகளில் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். 5ஆம் நாள் திருவிழாவாக கடந்த 25 நாட்களாக அம்மன் சுற்றிய இடமெல்லாம் சென்று மஞ்சள் நீராடி முடித்தவுடன் திருவிழா நிறைவடைகிறது. திருவிழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் தலைமையில் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். சாணார்பட்டி அருகே கோவில் திருவிழாவில் 60 அடி உயரமுள்ள வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியில் போட்டி போட்டு ஏறிய இளைஞர்கள். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள மடூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன், முத்தாலம்மன் கோவில் திருவிழா கடந்த 15 நாட்களுக்கு முன்பு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் திருவிழா தொடங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கழுமரம் ஏறும் நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்றது. இதற்காக 60 அடி உயரமுள்ள கழுமரம் வெட்டி வரப்பட்டு அவற்றின் பட்டைகள் உரிக்கப்பட்டு வழுக்கும் பொருட்களான சோற்று கற்றாழை, எண்ணெய் வகைகள் போன்றவை தடவப்பட்டு கோவில் மைதானத்தில் ஊன்றப்பட்டது. பெரிய கழுகு மரத்திற்கு அருகில் 3 குட்டி கழுகு மரங்கள் நடப்பட்டன. குட்டி கழுகு மரத்தில் ஏறிய பின்பு கழுமரம் ஏறுபவர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு பெரிய கழுகு மரத்திற்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கழுமரத்தில் ஏறத் தொடங்கினர். கழுமரத்தில் ஏறுபவர் வழுக்கும் பொருட்கள் வழுக்கி விழுந்ததில் சிலர் கீழே விழுந்தனர். சுமார் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு கழுமரத்தின் உச்சியில் ஏறி பரிசு பொருட்களை இளைஞர் அவிழ்த்தார். இதனை காண மடூர் சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டு களித்தனர். விழா ஏற்பாடுகளை மடூர் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மாரியம்மன் ஆலயத்தில் விசேஷ வழிபாடு. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் மாரியம்மன் ஆலயத்தில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் திருவிழாவில் இவ்வாண்டு ஏரிக்கரையில் அமைந்துள்ள ரணகாளியம்மன் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் அருள் பெற்று சென்றனர். ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு பூக்கரகம் எடுத்து ஊர்வலமாக சென்று பக்தர்கள் வேண்டுதலின் பெயரில் மாவிளக்கு எடுத்து விசேஷ வழிபாடு செய்தனர். ஆலயத்தில் கலந்து கொண்டு திரளான பக்தர்கள் அருள் பெற்று சென்றனர். இதேபோல மண்டலவாடி, பொன்னேரி, சின்ன பொன்னேரி போன்ற பல்வேறு கிராமங்களில் அம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். மேலூர் அருகே நடைபெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா அம்பிகா சமேத ஸ்ரீ கல்யாண முத்தையா ஐயனார் கோவில் மகா கும்பாபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பாப்பாக்குடிப்பட்டி அருகில் கல்யாணி வயலில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா அம்பிகா சமேத ஸ்ரீ கல்யாண முத்தையா ஐயனார் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று மாலை மங்கள இசை முழங்க ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகதி மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டு முதற்கால யாக பூஜையானது நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால பூஜையாக கோ பூஜை, விக்கிரகத்துக்கு காப்பு கட்டும் வைபவம், மகா பூர்ணாகதி, தீபாராதனைகள் நடைபெற்று புனித நீர் தீர்த்த குடங்களுடன் கடம் புறப்பாடாகி கோவிலின் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்து கோபுரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுரத்தின் உச்சியின் மீது வானில் கருட பகவான் வட்டமிட குடங்களில் இருந்த புனித நீரானது கோபுரத்தின் கலசத்தில் ஊற்றப்பட்டது. அதனையடுத்து தீபாராதனைகள் காட்டப்பட்டு மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டது. அதனையடுத்து மூலவருக்கு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் நடைபெற்றன. இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியை காண பாப்பாக்குடிப்பட்டி, அட்டப்பட்டி, தும்பைப்பட்டி, கோவில்பட்டி, கீழவளவு, வாச்சாம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. குன்றக்குடி அருள்மிகு ஸ்ரீ சண்முகநாத பெருமான் திருக்கோவிலில் வைகாசி உற்சவ விழாவை முன்னிட்டு முருகப்பெருமான் வெட்டிவேர் அலங்காரத்தில் பவனி. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள குன்றக்குடி நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகநாத பெருமாள் திருக்கோவிலில் வைகாசி உற்சவ விழாவை முன்னிட்டு உற்சவர் முருகப்பெருமான் வெட்டிவேர் அலங்காரத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக உற்சவர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை தேவியர்களுடன் வெட்டிவேர் அலங்காரத்தில் பல்லக்கில் எழுந்துருளினார். தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கோவிலை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நிறைவாக திருநாள் மண்டபத்தில் எழுந்துருளினார். ஏராளமான பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவில் கஜேந்திர மோட்ச விழா. ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் 95வது ஸ்தலமானதும் புராண சிறப்புமிக்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவில் அருகே உள்ள மணிமுத்தாறு ஆற்றில் ஆண்டுதோறும் கஜேந்திர யானைக்கு பெருமாள் மோட்சம் அளித்த புராணத்தை விளக்கும் கஜேந்திர மோட்சம் என்னும் விழா வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது. அகஸ்திய முனிவரின் சாபத்தால் கஜேந்திர யானையாக சாபம் பெற்ற மன்னனும் முனிவரிடம் முதலையாக சாபம் பெற்ற கந்தர்வனுக்கும் ஸ்ரீ விஷ்ணு பெருமாள் சக்ராயுதத்தால் சாப விமோச்சனம் அருளினார். பெருமாள் யானையை காப்பாற்ற வந்ததால் கஜேந்திர வரதன் என்பதும் பெருமாள் திருநாமமானது. இப்புராண நிகழ்வை நினைவு கூறும் வகையில் இத்திருக்கோவிலில் வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் சர்வ அலங்காரத்தில் பெரிய திருவடியான கருட வாகனத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் மற்றும் கோவில் யானை ஸ்வர்ணவல்லி முன் செல்ல பெருமாள் கருட வாகனத்தில் மணிமுத்தாறு ஆற்றில் எழுந்துருளினார். தொடர்ந்து பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மோட்ச தீபம், தூப தீப ஆராதனை காண்பித்து பெருமாளின் சக்கர மோட்ச தீபத்தில் அர்ச்சகர்கள் ஆவாகனம் செய்து கஜேந்திர பூஜையை நடத்தினர். நிறைவாக ஆற்று தண்ணீரில் மோட்ச தீபத்தை வைத்து ஸ்வர்ணவல்லி யானைக்கு பூஜையை செய்தனர். இதனைத் தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது யானை தண்ணீர் பீச்சி அடித்தது. நிறைவாக சௌமியநாராயண பெருமாள் சுவாமியை யானை ஸ்வர்ணவல்லி 3 முறை சுற்றி வந்து மண்டியிட்டு வணங்கி வழிபட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டி வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் கருவேல்குறிச்சி கிராம மக்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவை கருவேல்குறிச்சி கிராம முக்கியஸ்தர்கள் செய்திருந்தனர். தஞ்சாவூர் சின்ன அரிசிக்கார தெரு அருள்மிகு பழனி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் முத்து பல்லக்கை முன்னிட்டு முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம். தஞ்சாவூர் சின்ன அரிசிக்கார தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு பழனி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் நேற்றிரவு முத்து பல்லக்கு திருவிழாவை முன்னிட்டு பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வழிபாடு நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைகாசி மாத மூல நட்சத்திரம் மற்றும் வைகாசி மாத இரண்டாவது சனிக்கிழமை தினத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்காரம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் குப்பி வணங்கி நிற்கும் 18 அடி ஒற்றை கல்லினாலான உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைகாசி மாத மூல நட்சத்திரம் மற்றும் வைகாசி மாதம் இரண்டாம் வார சனிக்கிழமை தினத்தை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு 1008 வடைமாலை சாற்றப்பட்ட பின் 11 மணி அளவில் பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிரதம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது.
இதில் தமிழ்நாடு உட்பட வெளிமாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்களும் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோவிலில் 3 நாள் நடைபெற்ற பிரம்மாண்ட தெப்ப திருவிழா நிறைவு. திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பெரிய கோவிலில் 5 வேலி பரப்பளவில் கோவில் சுற்றளவுக்கு பெரிய குளம் உள்ளது. இக்குளத்தில் பங்குனி உத்திர திருவிழா, தேர் திருவிழா நிறைவடைந்தவுடன் மிக பிரம்மாண்டமாக தெப்பம் வடிவமைக்கப்பட்டு தெப்ப திருவிழா 3 நாள் நடைபெறும். அதில் இந்த ஆண்டு கடந்த 22ஆம் தேதி தொடங்கி 23, 24ஆம் தேதி வரை இந்த தெப்ப திருவிழா மாலை தொடங்கி விடிய விடிய வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாலை தொடங்கி இரவு முழுவதும் விடிய விடிய நடைபெற்ற தெப்ப திருவிழாவிற்கு 3 நாட்களில் 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தெப்பத்தில் வலம் வந்தும் குளத்தின் படித்துறையில் அமர்ந்தும் தெப்ப திருவிழாவை கொண்டாடினர். மிக சிறப்புமிக்க தெப்பத்தில் பார்வதி தேவியுடன் கல்யாண சுந்தரர் எழுந்தருளி ஒரே நாளில் 3 சுற்றுகள் வீதம் 3 நாட்களுக்கு 9 சுற்றுகள் என இசை கச்சேரிகளுடன் தெப்ப திருவிழா 3 நாட்கள் நடைபெற்று நிறைவுற்றது. தெப்பத்தின் அடியில் 432 காலி காற்று நிரப்பப்பட்டு பேரல்கள் மூங்கில்களால் கட்டப்பட்டு 50 அடி நீளம், 50 அடி அகலம், 40 அடி உயரம் என தெப்பம் பிரம்மாண்டமாக சுவாமியுடன் 500 பக்தர்கள் வலம் வர மின் விளக்குகளுடன் அலங்கரிக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழங்காலங்களிலிருந்து தண்ணீரில் மிதக்கும் தெப்பம் வடிவமைக்கப்பட்டு நடைபெற்று வரும் திருவிழாக்கள் தற்போதும் தொடர்ந்து நடைபெற்று வருவது தமிழரின் பாரம்பரியத்தை உலகிற்கு எடுத்துரைக்கும் விதமாக உள்ளது. தெப்ப திருவிழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் அழகிய மணாளன், பரம்பரை அறங்காவலர் ராம் தியாகராஜன், தக்கா ராணி ஆகியோர் செய்துள்ளனர். 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஏரிக்கரையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் 26ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு பூக்கரகம் மற்றும் கூழ்குடம் வீதி உலாவில் திரளான பெண்கள் கூழ்குடம் சுமந்து வந்து ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கூழ் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மாலை திண்டிவனம் வெங்கடேசன் மற்றும் தண்டபாணி சசிகுமார் குழுவினரின் 30 தவில் 30 நாதஸ்வரன் மாபெரும் சிறப்பு கச்சேரி நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ ஐயனாரப்பனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு கும்பம் கொட்டி படையல் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளாலும் அலங்கரித்து வான வேடிக்கையுடன் பம்பை வித்வான் கலைஞர் ஜெகதீசன் குழுவினருடன் அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் குரு பாதுகா டிரஸ்டி மூலம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் 131வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக மாலை 4 மணி அளவில் விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாம பாராயணம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் திருவுருவப் படம் மற்றும் வெண்கல சிலை திண்டிவனம் நகரம் முழுவதும் இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நம்ம வீட்டு நாகராஜ ஐயர் செய்திருந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 22வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய திருவானைக்காவல் கோவில் யானை அகிலா பக்தர்கள் ஒரு சேர பிறந்தநாள் வாழ்த்து கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு தும்பிக்கையை ஆட்டி தனது நன்றியை தெரிவித்தது. 2002 பிறந்த அகிலா யானையானது கடந்த 2011ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியின் போது திருக்கோவில் பூஜைகள் மற்றும் திருப்பணிகளுக்காக திருவானைக்கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. அகிலாவிற்கு நேற்று 22வது வயதை எட்டும் நிலையில் திருக்கோவில் சார்பில் யானைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவில் யானை அகிலா அலங்கரிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டு பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள நந்தவனத்தில் யானைக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு யானை பாகன்கள், அர்ச்சகர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் பலரும் பங்கேற்று யானை அகிலாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாடி பின்னர் பழங்கள், காய்கறிகள், கடலை மிட்டாய், கொழுக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வழங்கி யானையை மகிழ்வித்தனர். பக்தர்கள் ஒரு சேர பிறந்தநாள் வாழ்த்து கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு தும்பிக்கையை ஆட்டி தனது நன்றியை தெரிவித்தது. அதனை பார்க்க வந்த அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது.